Welcome to Sethu Chithra kitchen. நான் பால் கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். அதுவும் சிகப்பரிசியில் பண்ணியிருக்கேன். சிகப்பரிசி வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். நான் ஒரு அழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன அளவோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பரிசியை ஒரு கிண்ணத்தில் நான் கொட்டிட்டேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற விடணும். ஊற விட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிடுங்க. தண்ணி வடிச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத்தில் ஆற போடுங்க. ஆற போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா பவுட்ரு மாதிரி ஜெலிச்சு ஜெலிச்சு நல்லா பவுட்ரு மாதிரி நைஸ் பவுடராக நீங்கள் அதை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி கோலம் போட வரணும், தங்கு தடை இல்லாமல் அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அந்த வறுத்த மாவு தான் அதில் நான் வந்து அரை கப்பு நான் எடுத்துருக்கிறேன். அரிசி நிறைய நான் சேர்த்துட்டேன் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. நான் இந்த மாவில் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாமே பெசரி கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நல்லா சூடான தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா ஊற விடணும். மாவு வந்து நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடியாப்பம் புட்டு அதுக்கெல்லாம் தேவைப்பட்டால் சட்டுன்னு நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். சுடு தண்ணி விட்டு நான் பெசரி விடுறேன். சுடு தண்ணி வந்து நிறைய சுடு தண்ணி எடுத்து அப்படியே அது தலைமையிலலாம் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே கலந்துக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ இதை தட்டு போட்டு மூடிடுறேன். மூடிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பால் காய்ச்சிக்கலாம். நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் வந்து பால் எடுத்துட்டேன். இதை அரைச்சி பால் எடுக்கணும். இப்போ பேக்கெட் பால் தான் ஒரு கப்பு நான் சேர்க்குறேன். அந்த ஒரு கப்பு பாக்கெட் பாலுக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு இதை அடுப்பில் காய்ச்ச போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து இந்த மாவு ஆறிடுது. இதை நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கணும். சின்ன சின்னதாக உருட்டினா தான் சீக்கிரமாக வெந்துடும். ஆல்ரெடி இந்த மாவை வந்து நல்லா வறுத்தாச்சு. அதுலேயே இந்த மாவு வந்து குக் ஆகிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டிக்கிறேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அது இது நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டிக்கிட்டேன். இந்த பால் வந்து நல்லா கொதி வந்துடுது. கொதி வந்த உடனே அந்த உருட்டி வச்சுக்கிறத இதில் சேர்க்கணும். இப்போவே சர்க்கரை எல்லாம் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா இந்த கொழுக்கட்டை சேர்த்து இந்த கொழுக்கட்டை இந்த பாலோடு கொஞ்சம் வேகணும்.
அதுக்கப்புறம் தான் சர்க்கரையை நம்ம சேர்க்கணும். இப்போ உருட்டி வச்சுருக்கிற பால் கொழுக்கட்டை அந்த கொழுக்கட்டையெல்லாம் நான் இதில் சேர்த்துட்டேன். அந்த உருண்டைகளை சேர்த்துட்ட உடனே கரண்டி விட்டு கலரக்கூடாது, உடஞ்சிடும். போட்டுட்டு ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா ஜென்டிலாக இந்த மாதிரி கலரி கொடுங்க. இந்த பாலில் வெந்து அந்த கொழுக்கட்டெல்லாம் மேலே வந்து எழும்பி நிற்கும். இந்த பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன், உடையவே இல்லை பாருங்கள். போட்டு ஒரு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கலரி விடணும். இந்த கொழுக்கட்டை இந்த பாலில் வெந்துடுது அப்படின்னு எப்படி தெரியும்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து எம்பி நிற்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு 3 ஏலக்காவை நான் பொடி பண்ணி இதில் நான் சேர்க்குறேன். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடுது, பார்க்கும்பொழுதே தெரியும். இது போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கெல்லாம் வெந்துடும் இது. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன், இடியாப்ப மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு இந்த பாலில் சேர்த்துக்கணும். ஏன்னா இது திக்னஸ்க்காக தான் இந்த அரிசி மாவை சேர்க்கணும். நல்லா பரவலாக ஊற்றிக்கங்க. ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி அப்படியே ஒன்றா ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி பரவலாக ஊற்றிட்டு இப்படி கலந்து கொடுத்துடணும். இப்போ வந்து இதில் நான் குங்குமப்பூ நான் சேர்க்குறேன். குங்குமப்பூ வந்து சேர்க்கணுமா அப்படின்னா அதெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். அதோடைய ஃப்ளேவர் இன்னும் தூக்கி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் குங்குமப்பூ சேர்க்குறேன். வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா கொதி வந்துடுது பாருங்கள், நல்லா வெந்தும் வந்துடுது. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். என்ன அழகாக சாஃப்டாக வெந்துடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாருக்குமே நல்லா பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ வந்து எனக்கு சர்க்கரை வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப்பு சர்க்கரையை நான் சேர்த்துட்டேன். ஆனால் டைரெக்டாக இந்த பால் கொதிக்கும் பொழுது வெல்லத்தையோ நாட்டு சர்க்கரையோ நீங்கள் சேர்த்திங்கன்னா திரிஞ்சிடும். இப்போ வந்து முதல் பால் தேங்காயில் பால் அரைச்சோம் இல்லையா, அதில் முதல் பாலையும் இதில் நான் சேர்த்துட்டேன். அதுவும் தேங்காய் பால் சேர்க்கும் பொழுது அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு தான் சேர்க்கணும். சூடாக இருக்கும் பொழுதே சேர்த்திங்கன்னா அப்படியே திரிஞ்சிடும். இது வந்து ஒரு 2 கொதி வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குறவங்க என்ன பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து வெள்ளை கரைசலை சேர்த்திங்கன்னா பால் திரியாது.
அதே மாதிரி நாட்டு சர்க்கரை அப்படி தான் சேர்க்கணும். சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.